4ஆம் இடத்துலையும் குலதெய்வம் வரமாட்டார், 8ஆம் இடத்துக்கு வரமாட்டார், 12ஆம் இடத்துக்கு வரமாட்டார். 4 தாய் உனது சுகம், அது நீ தான் பார்த்துக்கணும். நீ பண்ணுற வேலையெல்லாம் பண்ணிட்டு எனக்கு அது கெட்டு போச்சு இது கெட்டு போச்சு சொன்ன ஏற்றுக்க மாட்டேன். 8ஆம் இடம் ஆயில். நான் அங்கே கூட இருந்தேன்னா உனக்கு ஆயுஸ் எப்படி, நீ மரணம் அடைய முடியாது. ஒரு மனிதன் பிறப்பு என்று இருந்தால் இறப்பு வேணும், அப்போ அங்கே வரமாட்டார். 12ஆம் இடம் மோட்சம். மோட்சம் அடையணும்னா மரணம் அடையணும். அப்போ என்னன்னா அந்த இடத்துல நான் இருந்தால் நீ எப்படி போவேன்? அதனால் இந்த 3 இடத்த அவர் என்ன பண்ணுறாரு, முக்கியமாக விட்டு விடுகிறார். இது கூடயே 7ஆம் இடத்தை விட்டுறார். புரியுதுங்களா? இதுதான் குலதெய்வம் ஒரு ஜாதக ரீதியாக. இந்த பதிவு இதை பார்க்கின்ற ஜோதிட பெருமக்கள் அத்தனை பேர்த்திற்குமே இந்த பதிவு குலதெய்வம் எப்படி வேலை செய்யுதுங்கிறது புரியும். பொதுமக்கள் ஒரு சிலர் நல்ல வகையில் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அவங்க இதை கேட்கின்ற பொழுதே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இப்படித்தான் ஜோதிட ரீதியாக குலதெய்வம் வேலை செய்கிறது.